Bharatiya Janata கட்சியின் கௌரவமிக்க முன்னாள் மாநில தலைவர் ஐயா டாக்டர் கிருபாநிதி அவர்களுடைய இல்ல திருமண விழாவிலே கலந்து கொண்டதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். ஐயா கிருபாநிதி அவர்கள் மாநில தலைவராக இருந்தபோது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்தார்கள். இன்று அந்த குடும்பம் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்திருப்பதில் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். என்றும் அவர்கள் எங்களுக்கு துணையாக இருப்பார்கள், நாங்கள் அவர்களுக்கு ஆதரவாக இருப்போம். அந்த அளவுக்கு கொழுப்பு பிடிச்சவங்க யாருன்னு பார்க்கணும். திருப்பதி லட்டுலேயே கொண்டு வந்து கலப்படம் செய்து மிருகத்தினுடைய கொழுப்புகளை வைக்கிறார்கள் என்று சொன்னால் அதை செய்தவர் மிருகத்தை விட கேவலமானவராகத்தான் இருக்க முடியும்.
udhayanithi stalin துணை முதல்வராக பதவியேற்க போறான்றாங்க, அதை பற்றி உங்களுடைய?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அதில் வந்து நாம் எதுவுமே கருத்து சொல்ல இல்லை. ஆனால் மரியாதைக்குரிய udhayanithi stalin அவர்களை துணை முதல்வராக ஆக்கும்போது அண்ணாவிற்கு துணையாக நின்று, கலைஞருக்கு துணையாக நின்று, மரியாதைக்குரிய இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் துணையாக நின்று துணையற்று போகக்கூடிய அளவில் பல அமைச்சர்கள் இருப்பார்கள் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.